இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, நாம் மறக்கப்பட்டவர்கள் அல்ல. வசனம் 1 பேதுரு 1:2. பிதாவாகிய தேவனுடைய முன் அறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது, கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது. பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு தருணத்தில் யாராலும் கவனிக்கப்படாதவர்களாக நம்ம ஃபீல் பண்ணலாம் பாருங்கள். ஆனால் இங்கே தேவன் நம்மை மறக்கவில்லை என்று இந்த காலை வேளையில் உறுதளிக்கிறார். நம்ம தேவனுடைய கண்களில் முக்கியமானவர்களாக இருக்கிறோம். நம்ம வாழ்க்கை ஒரு தற்செயலானது அல்ல. தேவன் திட்டமிட்டும் நேசித்தும் நம்மை தேர்ந்தெடுத்தார் பாருங்க. நம்ம இந்த உலகத்தில் இருப்பது ஒரு நோக்கத்திற்காக தான் என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கை நோக்கம் கீழ்ப்படிதல் இல்லையா? தேவனுடைய வார்த்தையை நம்ம கீழ்ப்படியணும். இதான் அநேக வேலைகளை நம்ம தவறு விடுறதுனால தான் நம்ம வாழ்க்கையில் அநேக இடர்கள் நம்ம பார்க்குறோம் பாருங்கள். அப்போது இந்த கீழ்ப்படிதல் தான் நம்ம வாழ்க்கையில் முக்கியமான ஒரு தருணமே. கீழ்ப்படிதல் தான் நம்முடைய அடையாளமாக இருக்குது. அப்போது ஒரு விசுவாசியின் ஒரு ஆழ்ந்த அடையாளம் இயேசுவின் வார்த்தைகளுக்கும் வழிகளுக்கும் கீழ்ப்படிதலை. அதுதான் நம்ம ஒரு விசுவாசிக்கு ஒரு அடையாளமாக இருக்குது. தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிய வேண்டும். அப்போது பரிசுத்தம் என்பது ஒரு வெறும் வெளிப்படையான பழக்க வழக்கம் அல்ல. அது நம்ம உள்ளத்தில் உண்டாகும் அந்த பரிசுத்தம் தேவனின் செயலில் அடையாளமாக இருக்குது. அப்போது பாருங்க, அநேக வேளையில் பரிசுத்தத்தை வெளியே காட்டுகிறவர்களாய் நம்ம இருக்கிறதுக்கு தேவன் நம்மளை தேர்ந்தெடுக்கவில்லை பாருங்க. பரிசுத்தம் என்பது உள்ளுக்குள்ளே இருந்து வெளியே வரணும். அவருடைய செயலை பிரதிபலிக்க வேண்டும். அவருடைய திட்டத்தை நம்ம வாழ்க்கையில் வெளிக்கொண்டு வரும் பொழுது அதுதான் பரிசுத்தமாக இருக்குது இல்லையா? அப்போ பரிசுத்தம் என்பது நம்ம வெளியே அலங்காரம் அல்ல, உள்ளத்துலேருந்து வருகிற அழகு பாருங்க. அது பாருங்களேன், இந்த முகத்துலலாம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய மகிமையே வெளிப்படும் சில பேருக்கு இல்லையா? அப்போ அழகுன்றது உள்ளத்துலேருந்து தோன்றுகிறது பாருங்க. பரிசுத்தமாய் அவர் வார்த்தையை கீழ்ப்படியும் பொழுது கண்டிப்பாக அவருடைய செயலில் நாம் வாழ முடியும், செயலில் பிரதிபலிக்க முடியும். இரத்தம் என்பது ஒரு உடன்படிக்கை, தூய்மை, பாதுகாப்பு, பரிசுத்தம் ஆகியவற்றின் அடையாளமாகும் இல்லையா? அது பாவ மன்னிப்பின் அடையாளமாக இருக்குது இல்லையா? எவ்விதம் தெளிக்கப்படுவதும் நம்ம வாழ்க்கையை முழுமையாக பரிசுத்தமாக்குகிறது பாருங்களேன். அப்போ நாம் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள், அவருடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்குது. அப்போ நாம் அந்த உணர்வோட தேவன் நம்ம மேலே அவருடைய கிருபை, அவருடைய சமாதானம் இவை ஒரு முறை மட்டுமல்ல பல முறை நம்ம மீது ஓடி பெருகுதா இருக்கின்றாங்க. அதுதான் நம்மளுடைய ஆசீர்வாதம் பாருங்க. அவர் நம்ம மீதை அந்த பல முறை அவருடைய கிருபையும் சமாதானத்தையும் ஓடி பெருகும்படி நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த கால வேளையில நாம் தேவனோடு நெருக்கமாக நடக்கும் பொழுதுதான் இந்த சமாதானமும் கிருபையும் நம்ம வாழ்க்கையில அதிகமாகும்படி இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில சில எத்தனையோ தருணங்கள் நம்ம தனிமையிலும் சில தவறப்பட்ட நிலைகளிலும் தவிக்கிறவர்களாக இருப்போம். ஆனால் தேவன் எப்போதும் நம்மை நினைவில் வைத்திருக்கிறார். நம்மை அவர் நம்மளுடைய அவர் நினைவுகளை வைத்து நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு. நாம் நினைக்கிறதுக்கும் மேலாக அவர் நம்மை கவனிக்கிற தேவனாக இருக்கிறாரு. பாருங்க, மோசே எகிப்து அரண்மனையிலிருந்து அழைக்கப்பட்டவர். ஆனால் அவர் யாத்ராகமம் 3:2 பார்க்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்க்கிறான், முட்செடி அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. பாருங்க, அப்போ தேவன் அவனுக்கு வெளிப்படுகிறார். அன்றைக்கே அவனுக்கு பாருங்க திட்டம் வெளிப்படுகிறது இல்லையா? பாருங்க, ஒரு மனுஷனை தேவன் தெரிந்து கொண்டார் என்றால் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார், நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நாம் அவரிடத்தில் உறவில் இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது பாருங்க, தேவன் நம்ம மேலே வைக்கிற அந்த திட்டம் அவரே நம்மளோடு இருந்து நம்மளை வழி நடத்துவார், நம்மளை பார்க்க வருவார், நம்மளை தரிசிக்க வருவார், நம்மை அழைப்பார். நம்ம திட்டத்துக்கு ஏற்ற விதமாய் நமக்கு பாருங்க அவரே நம்மை தேடி வருகிறவராக இருக்கிறாரு. நம்ம வேலை என்னது? கீழ்ப்படியணும். அவர் வார்த்தை சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். பாருங்க, ஆவியானவர் நம்மை உலக சிந்தனைகளிலிருந்து பிரித்து தேவனுக்கே உரியவனாக மாற்றுகிறார். எப்படி இந்த மோசே போல பாருங்க, அவர் தேடி வருகிறார். மோசே தேடி இன்றைக்கு இந்த கால வேளை உங்களை தேடி தேவன் வருகிறார். சூழ்நிலைகளை உண்டு பண்ணுவார். கண்டிப்பாக நிச்சயமாக அவர் நம்மளை மறப்பதும் இல்லை, நம்மளை கைவிடுவதும் இல்லை. நம்ம உள்ளங்கையிலே அவர் வரைந்திருக்கிறார். அவர் கண்மணியை போல நம்மளை காக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில கிருபையும் சமாதானமும் நமக்கு பெருக செய்கிறவராக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில நீர் முன்கூட்டியே அறிகிறீர்ப்பா. பரிசுத்த ஆவியினால் எங்களை மாற்றி கிறிஸ்து இயேசுக்குள் கீழ்ப்படியும் வாழ்க்கையை நடத்துமாறு எங்களுக்கு தயவு செய்யும்படி வேண்டுகிறோம். உமது இரத்தத்தின் வல்லமையை நாங்கள் உணர்ந்து கிருபையும் சமாதானம் எங்கள் வாழ்க்கையில பெருகும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.